நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நலமாக இருக்க வேணும். இன்றைக்கு ஒரு மாட்டிறைச்சி கறி ஆத்தங்கரை ஓரமாக சமைப்போம்னு சொல்லி வந்திருக்கேன். பாருங்க, சுமையாக இருக்கிறார். காலநிலை சூப்பராக இருக்குது. இங்கே இப்படி ஒரு அருமையான ஒரு இடம் வந்து மனதுக்கு அமைதியாக இருக்குது. செம்மையான சமைச்சு ஒரு இறைச்சி கறி சாப்பிடுவோம். மழை உருளையிலேண்டே இருக்குது. நானுமோ உருளையில் நாண்டே சமைச்சு தான் தீர்றது. கருவா, வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், நல்ல கொழுப்பு போட்டு மாட்டிறைச்சி சமைக்கணும். செம்மையான பாருங்க ஒரு மாட்டிறைச்சி துண்டு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டார் செம்மையா. பாருங்க, இப்போ உள்ளி இஞ்சியை போடுவோம். கல்லுப்பு ஒரு கொஞ்சம், பாருங்க, ரச்சி போட்டு வதக்குவோம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும். வெட்டையெல்லாம் நல்லா பெரிய துண்டாக இருக்கிறார். கொஞ்சம் போட்டு இந்த கொழுப்பு அவிஞ்சு பச்சை வாசமும் போன பிறகு தூளை போட்டு கிண்டுவோம். மஞ்சள் தூள் தூளை போடுவோம். நல்லா கொதிக்கிறார். உறவுடா, நான் பரிசு பக்கத்தில் இருக்கிறேன் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் கனவு இருக்குது. பரிசுலேருந்து 750 800 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கிறேன். ஆனால் இதுக்காண்டி நீங்கள் விரையலாது. ஆறாவது லூட்ஸுக்கு அங்கே பக்கத்தில் எங்கேயாவது வந்தால் வாங்க. இதே மாதிரி ஆத்தங்கரையில் இதை விட இன்னும் செம்மையாக சமைச்சு சாப்பிடுவோம். நான் சமைச்சு தாரேன், அதில் ஒரு சந்தோஷம். வாங்க. வா, சூப்பராக கொதிக்கிறார் பாருங்க. உண்மையில் இந்த மண் சட்டி விறகுல சமைக்கிற டேஸ்ட் வந்து எதையுமே அடிக்க இயலாது, எதுவும் அடிக்க இயலாது. அவ்வளவு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கறி முடிஞ்சுது. தேசிக்க சூப்பராக இருக்கும்.
கோதுமை மா புட்டு, தேங்காய்ப்பூ சம்பல், உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் பொரிச்செடுத்தது, பொரிச்சு வதக்கி. இதோட <laughs> நம்மட ஐட்டம் இந்த கரண்டியெல்லாம் சரி வராது நம்மளுக்கு. இப்போ முக்கியமான ஐட்டம் மோர் பொரிச்ச மிளகாய் எல்லாம் போட்டு குழச்சி அடிச்சா இப்படி இருக்குன்னு தெரியுமா? சா கருவாப்பட்டிலே மாட்டுறச்சின்ற வாசம் இருக்குது கருவாப்பட்டியோட. கடவுளுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி சாப்பாடு தந்ததுக்கு. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க? வாழ்க்கையில் ஓடி ஓடி உழைக்கிறதே இதுக்காண்டித்தான். இது இல்லையண்டா எதுவுமே இல்லை. வடிவாக சமையுங்க, சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. மறந்துடாமல் raveen tripஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் வெகு விரைவில். ரொம்ப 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 நன்றி உறவுகளா.